Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அடிக்கடி உடலின் இந்த பகுதிகளில் வலிக்குதா? அப்ப இந்த உறுப்பு மோசமா இருக்குன்னு அர்த்தம். ஜாக்கிரதை. நமது உடலில் உள்ள தைராய்டு என்னும் சுரப்பியானது மிகவும் முக்கியமானது. இந்த தைராய்டு சுரப்பி கழுத்தின் முன்பகுதியில் பட்டாம்பூச்சி வடிவில் அமைந்துள்ளது. இந்த சுரப்பி தான் உடலில் சுரக்கும் ஹார்மோன்களின் உற்பத்திக்கு முக்கிய காரணமாகும். எப்போது இந்த தைராய்டு சுரப்பியில் சுரக்கப்படும் ஹார்மோன்களின் அளவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகிறதோ, அது இரண்டு வகையான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. அவை ஹைப்போதைராய்டு மற்றும் ஹைப்பர் தைராய்டு. இப்படி தைராய்டு சுரப்பியில் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால், அது உடலின் பல்வேறு உறுப்புகளில் வலியை உண்டாக்கும். இந்த வலிகளுக்கு உடனடி சிகிச்சையை வழங்க வேண்டியது முக்கியம். இப்போது தைராய்டு சுரப்பி சுரக்கும் ஹார்மோன்களின் அளவு அதிகரித்தால், உடலின் எந்த பகுதிகளில் எல்லாம் ஒருவர் வலியை அனுபவிக்கக்கூடும் என்பதை காண்போம். கழுத்து. தைராய்டு பிரச்சனை தீவிரமாகும் போது, அது வெளிப்படுத்தும் ஆரம்பகால எச்சரிக்கை அறிகுறி தான் அடிக்கடி கழுத்து வலியை சந்திப்பது. அதுவும் தைராய்டு சுரப்பி கழுத்துப் பகுதியின் முன்புறத்தில் அமைந்திருப்பதால், முதலில் தைராய்டு சுரப்பியில் பிரச்சனை இருந்தால் கழுத்தில் அதன் அறிகுறி தெரியும். அதுவும் கழுத்துப் பகுதியில் வலியை சந்திப்பதைத் தவிர, கழுத்துப் பகுதியை சுற்றி வீங்கியிருப்பது போன்று காணப்படும். இப்படி இருந்தால் தைராய்டு சுரப்பியில் பிரச்சனை உள்ளதென்று அர்த்தம். தாடை மற்றும் காது வலி. தாடை மற்றும் காது பகுதிகளில் வலியை அனுபவித்தால், தைராய்டு ஹார்மோன்களின் அளவில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் இந்த வலியானது முதலில் கழுத்துப் பகுதியில் தொடங்கி அப்படியே மெதுவாக பரவும். இந்த அறிகுறிகளை ஒருவர் புறக்கணித்தால் பின் தீவிர விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே கழுத்து மற்றும் தாடை பகுதிகளில் வலியை அனுபவித்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். மூட்டு வலி. மூட்டுப் பகுதிகளில் வலியை சந்திப்பது தைராய்டு பிரச்சனையினாலும் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் சபக்யூட் தைராய்டிடிஸ் வழக்குகளில் நோயாளிகள் மூட்டு வலியால் அவதிப்பட நேரிடும். அதுவும் இந்த மூட்டு வலியானது மெதுவாக முழங்கால்களுக்கும் பரவி மிகுந்த அசௌகரியத்தை உண்டாக்கும். எனவே ஒருவர் தொடர்ச்சியாக மூட்டு வலியால் அவதிப்பட்டு வந்தால் உடன மருத்துவரை அணுகுங்கள். பாதங்கள். கழுத்தில் உள்ள தைராய்டு சுரப்பிக்கும் பாதங்களில் ஏற்படும் வலிக்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் என்று பலரும் நினைக்கலாம். ஆனால் தைராய்டு சுரப்பி சுரக்கும் ஹார்மோன்களின் அளவுக்கு அதிகரிக்கும் போது, அது பாதங்களில் கடுமையான வலியை உண்டாக்கும். அதுவும் பாதங்கள் அசௌகரியத்துடன் இருப்பதோடு கால்களில் எரிச்சலை சந்திக்க நேரிடும். குறிப்பாக நீண்ட தூரம் நடக்கும் போது அல்லது நிற்கும் போது இந்த வலியை அனுபவிக்க நேரிடும்.
தசை வலி. கூடுதலாக தைராய்டு நோயாளிகளிடையே காணப்படும் மற்றொரு வலி தசை வலி. இந்த தசை வலியை நிறைய பேர் சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் உண்மையில் தசை வலியானது தைராய்டு பிரச்சனைகளின் அறிகுறிகளுள் ஒன்று. எனவே இம்மாதிரியான வலியை சந்தித்தாலும் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். எடையில் ஏற்ற இறக்கங்கள். உங்கள் உடல் எடையில் திடீரென்று மாற்றங்கள் தெரிகிறதா? அதுவும் உங்கள் உடல் எடை காரணமின்றி அதிகரிக்கிறது என்றால் உங்களுக்கு ஹைப்போ தைராய்டு இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் ஹைப்போ தைராய்டின் போது உடலில் போதுமான தைராய்சின் உற்பத்தி செய்ய முடியாமல் இருக்கும். இதன் விளைவாக உடலின் மெட்டபாலிசம் குறைந்து உடல் எடை அதிகரிக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.